எல்லாருக்கும் வணக்கம். இது Ashtar trekking part 2 first video முன்னாடி போட்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னா வண்டியை விட்டு இறங்கிட்டு தேவையான சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் எனக்கு லைட்டாக புரிய ஆரம்பிச்சது, இவனுங்க எடுத்து வெளியில் விற்கிற சாமானை பார்த்தா தெரிஞ்சு இது ஒரு நாள் ட்ரெக்கிங் மாதிரி தெரியலன்னு. அதுக்கப்புறம் நினச்சேன் நல்லா மாட்ட போகிறோம் அப்படின்னு. சரி இருந்தாலும் ஒரு குருட்டு தைரியத்தில் போவோம், என்ன பண்ணிடுவானுங்கிற மாதிரி போயிட்டுருந்தோம். இடையில இந்த தடவை நேச்சுரல் சவுண்ட் அங்கங்கே அப்படியே வர மாதிரி விட்டுருக்குறேன்.
मैंने खुदायो।
वापस शामन।
गाड़ी हٕنٛز ہٲیزیو نہٕ فِکر تُہۍ کِہیٖنۍ۔
चलो ठीक।
بہٕ چھُس ییٚتی۔
پگاہ سَمکھو أسۍ پگاہ۔
پگاہ تہِ چھُس بہٕ ییٚتہِ۔
پگاہ چھِ آتھوار۔ پگاہ وَسو أسۍ تہٕ پَتہٕ نیرو تیٚلہِ اِکوَٹَے، ہاں؟
تُہۍ ہیٚزیو نہٕ کٕہٕنۍ تہِ ٹٮ۪نشَن۔ ییٚمِس بِچٲرِس ہا کوٚروٕ تۄہہِ۔
کٔمِس؟
یہِ گوٚو ہیوٚر کھسُن۔
کٔمِس؟
تٔمِس۔
أمِس ہا؟ أسۍ ہا کَروس مدد تیٚلہِ۔
آرام سان کھٔسِو نا، ٹٮ۪نشَن بغٲر۔
இப்போ பார்த்த அண்ணன் யாருன்னு தெரியுதுங்களா? நம்ம கூட லிஃப்ட்டில் பாட்டு பாடிட்டே வந்தவர். இறங்கி கொஞ்சம் தூரம் கூட வரல, நமக்கு எல்லாம் மூச்சு மேலே கீழேன்னு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவரை பார்த்தோன்னே யாருண்ணா நீங்கள் இங்கே வந்து கடை வச்சுருக்கீங்கிற மாதிரி தோணுச்சு. பின்னாடி ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க.
Oh, I'm gonna eat this apple.
أڑۍ چیٖز تھاوکھ نا أتھۍ منٛز۔ چھُنہ بہٕ ما تُلہٕ وۄنۍ فُل لوڈ ما تُلو بیگَس۔ بیٚیہِ دِ لواسا، لواس کوٚت کٔرِتھ؟
ییٚتہِ کیٛاہ کھٮ۪مو پَتہٕ ہیٚرِ کَنہِ، اَسہِ ہا لَڑو تُلان۔
نہ، نہ، وۄنۍ سُہ سامان تُلو نا سۭتۍ پانَس تھوڑا۔
پَتہٕ گوٚو نہ لَگان اگر بیٚیہِ چھِ کینٛہہ۔ یہِ کَرو نا گنٛڈ أمِس یہِ لگاے
اَتھ منٛز ژوٗنٛٹھۍ چھِ اَتھ منٛز۔
Apple چھِ زبردست۔
ایپل چھِ زبردست، سویٖٹ۔
இது ஆஃப் சீசனு. ஆக்சுவலாக குதிரை நிறையா மேலே கீழே போயிட்டு வந்துட்டுருக்கோம். 4000 ரூபா வாங்குவாங்க ஒருத்தருக்கு. அதாவது ஒருத்தரோட சாமான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஆளுங்களாம் ஏற்றிட்டு போக மாட்டாங்க, ஏன்னா பயங்கர ஸ்லோப்பியாக இருக்கும். குதிரையில் பொருள் மட்டும்தான் லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Gur.
அந்த நதீமோட ஃப்ரெண்டு ஆபித் அவர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த ஆப்பிள் பயங்கர டேஸ்ட்டு. அந்த கிளைமேட்டுக்கு அங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஆப்பிள் அது. ஆக்சுவலாக அவங்களே ரொம்ப லைக் பண்ணி தான் சாப்பிடுவாங்க போல்.
Can I hold it?
So அந்த ஆப்பிள் சாப்பிட்டு அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா குதிரை கிடச்சிது எங்களுக்கு. இது ஆஃப் சீசனால அங்கே யாரும் அவ்வளோவா இல்லை. ஒருத்தர் கிடச்சாரு. ஏதோ ஒரு அமௌண்ட் பேசிட்டு குதிரையெல்லாம் சாமான்லாம் ஏற்றி வச்சிட்டோம். பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா புசு புசுன்னு பாம்பு மாதிரி மூச்சு விட்டுட்டே வந்துட்டு இருந்தேன். அவனுங்கெல்லாம் எடுத்தோடனே ஓவர்டேக் பண்ணி போயிட்டானுங்க. எனக்காக தான் மெதுவாக போயிட்டு இருந்தானுங்க. நான் தான் அவனுங்களை போக போக ஐயா டே நில்லுங்கடா சாமி நான் வந்துக்கிறேன் வந்துக்கிறேன்ட்டு அப்படியே எனக்காக மெதுவாக போனானுங்க. அப்புறம் ஒரு கிலோமீட்ரு பக்கத்தில் வந்திருப்போம். வந்தோடனையும் குதிரையை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அப்படியே நாங்கன்னா அவனுங்கெல்லாம் நல்லா தான் இருந்தானுங்க. நான் தான் ஃபுல்லாக அப்படியே ட்ரைன் ஆகிட்டேன். அப்புறம் அவர் ஏதோ கொஞ்சம் மாற்றி எடுத்து வச்சுட்டு இருந்தார். அப்புறம் ஆக்சுவலாக அங்கே என்ன பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அதிலே தெரிஞ்சிருக்கும் ஒர்க் அவுட்டில் பண்ணி பல மாதங்கள் ஆகி இருக்கும்னு. அவனுங்க நார்மலாக இருந்தானுங்க. ஏதோ எனக்காக இவனை கூட்டிகிட்டு எப்படிடா மேலே போகிறதுங்கிற மாதிரி நான் இருந்துட்டு மனசில் உறுதி, அவ்வளோதான். உடம்பு ஃபுல்லாக வீக்கு தான் இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு இது. அப்புறம் லாஸ்ட் டைம் இந்த வீடியோ போர்ட்ரேட்டில் எடுத்துகிட்டு லேண்ட்ஸ்கேப்பில் மாற்றுறப்போ ரொம்ப கேவலமாக வந்துருந்துச்சு. சரி போர்ட்ரேட்டில் எடுத்து போர்ட்ரேட்லேயே அப்லோட் பண்ணுவோன்னு வீடியோ போட்டிருக்கிறேன்.
Shahrukh Khan.
Because I think we could go some part.
<laughs> Mazai chu.
I mean, looking like belly guy.
You're like looking like very fit guy. Yeah.
But I'm the <laughs> weakest guy in this group. <laughs> I know that. Weakest in terms of the stamina.
No, actually, it's not the stamina problem. It's because you are not used to this thing. Working on high altitudes.
Camera is huh?
You are a plane driver. On hills you are not.
Plane.
காட்டுறது லைட்டாக தான், இதுக்கே ஐயோ டேன்னு அள்ளுவிட ஆரம்பிச்சிருச்சு. சரி இருந்தாலும் அவன் பாருங்கள் சட்டை காலர் தூக்கி போட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறான். அவன் முடியலை. அப்புறம் 2 பார்ட் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் போய் சேர்கிற இடமே. ஸோ கொஞ்சம் லென்த்தியாக போகுது.
You know Thirukkural?
Yeah. Hey. Yeah. How do you know about Thirukkural?
No, I read about APJ Abdul Kalam.
Okay. Can you take that video? Not like this.
No, this is good.
Okay, you go there and take. You go normal.
அப்புறம் இது நம்ம அலப்பறைகள். என்ன தான் அழுதுட்டு இருந்தாலும் உழுதுட்டுருக்கணுங்கிற மாதிரி கஷ்டப்பட்டாலும் ஜாலியாக ரெக்கார்ட் பண்ணுவோங்கிற ஒரு மைண்ட் செட்டு. அப்போல்லாம் நான் வந்து முழுசாக கங்காவை மாதிரியே தரணும். யாரோ கலைஞன்னு சொல்லி அதோட பாதிப்புகள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரணகாலத்துலேயும் உனக்கு ஒரு கீழெடுப்பு கேட்குதுங்கிற மாதிரி அங்கங்கே நம்ம வாட்டுக்கு சிரித்த மேனிக்கு. இது செகண்ட் பார்ட்டோட எண்டாக வச்சுக்கலான்ட்டு முடிவு பண்ணது. பார்த்திங்கன்னா முடியல, அவனுங்களும் லைட்டாக டயர்ட் ஆகிட்டானுங்க.
This is Kashmir to Kanyakumari. This is Kashmir, this is Kanyakumari.
Kashmir to Kanyakumari. 50.